இந்த இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிறதுலையே ஒரு அளப்பரிய ஒரு சக்தி அப்படின்னா அது நம்மளோட மனசு தான். இந்த மனசு அப்படின்றது நம்ம சூர்யா மாதிரி. மாற்றான் படத்தில் ஒரே மாதிரியே ரெண்டு சூர்யா இருப்பாங்க இல்லையா, அதாவது ஒட்டியே இருப்பாங்க இல்லையா, அந்த சூர்யா மாதிரி ஒரே மனசு ரெண்டு விதமாக இயங்குது. ஒன்று எப்போ பார்த்தாலும் எக்ஸ்பெக்டேஷனோடவே இருக்கும், அதாவது ஒரு எதிர்பார்ப்போடவே இருக்கும். நமக்கு எது பிடிக்கும், நமக்கு எந்த வேலை பிடிக்கும், எந்த இடம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடவே காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, நம்ம எந்த வேலையை செய்கிறோமோ, இல்லை யார் கூட பேசுகிறோமோ, இல்லை எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அதுக்கு தகுந்தவாறு ஒரு உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதாவது நமக்கு பிடிச்ச இடத்துல இருந்தோம்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இந்த மாதிரி உணர்வை கொடுக்கும். இல்லை பிடிக்காத இடத்துல பிடிக்காத வேலையை செஞ்சிட்டு இருந்தோம்னா ஒரு கோபம், எரிச்சல், கவலை இப்படிங்கிற மாதிரியான உணர்வை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுவே வந்து வெளியில் நடந்தது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குமோ அந்த இடத்துலையே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ரெண்டு சூர்யாவும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி. அதாவது ரெண்டு மனசும் ஒத்து போகுது. இதுவே வந்து உங்களுக்கு பிடிக்காத இடத்துல இருந்தீங்க, பிடிக்காத நபர்கிட்ட பேசுகிறீங்க, இல்லை பிடிக்காத வேலையை செய்கிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மனசும் இந்த சண்டை போட்டுக்கும் இந்த மாதிரி. ஏன்னா இங்கே எதிர்பார்க்குறது ஒன்று, உண்மையில் நடக்கிறது ஒன்று. அதனால் ரெண்டு மனசும் அடிச்சுக்கும். இந்த அடிச்சுக்கிறப்ப தான் கவலை, கோபம், பயம், எரிச்சல் இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் வந்து வருது. இதெல்லாம் வந்து ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலையினால் வர்ற உணர்வுகளை அப்படியே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த சூர்யா இருக்கார் இல்லையா, வெளியில் என்ன இருக்கோ அதை காட்டுற மனசு இருக்கு இல்லையா, அந்த மனசில் கோபமோ கவலையோ துக்கமோ வந்தது அப்படின்னா வெளியில் சூழ்நிலை அப்படி இருக்குது, அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, அக்செப்டன்ஸ், வெளி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் உள்ளே வந்து உணர்வுகள் வரும். 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு 30,000 சம்பாரிச்சோன்னா நமக்கு கவலை தான் வரும் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நொடியிலேயே வந்து உங்கள் மனசு இந்த சண்டை போடுறதை நிறுத்திடும். அதாவது அந்த கவலை அப்படின்றது அது உங்களை விட்டு போயிடும். அந்த சூழ்நிலையை மாற்றுறதுக்கு என்ன வழியோ அதுக்கான வேலையை செஞ்சுட்டு போயிடலாம். மனசு வந்து நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்டில் இருக்கும். அதாவது சூர்யா ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுற மாதிரியான ஸ்டேட்டுக்கு போயிடும். கோபம், கவலை, எரிச்சல் மாதிரியான உணர்வுகள்லாம் வரும்போது இந்த அக்செப்டன்ஸ் அப்படின்ற ஒன்று, அதாவது ஏற்றுக்கிற ஒன்றை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா மனசு போராடாது, நெகட்டிவ் ஸ்டேஜிலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும். அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வர காரணமாக இருந்த சூழ்நிலையை மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம சிறப்பாக செய்ய தொடங்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே உண்மை புரியும். நன்றி நண்பர்களே.